மாஸ்டர் பெட்ரூமு, மாஸ்டர் ஹாலு, பெரிய ஹாலு, கிச்சனுங்க. இதே மாதிரிக்கு மேலே ஒரு பெட்ரூம் ஹாலு, மெத்தப்படி பாருங்கள். டைல்ஸு அண்டு கிரானைட்டு ஸ்டெப்புஸ் நல்லா. இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு சரடி. பில்டிங் ஆயிரத்தி நானூறு. கீழே மேலே அப்படியே கட்டியிருக்காங்க. இருக்குது. அதே சமயத்தில் எல்லாம் ஏரியா அருமையான ஏரியா, நல்லா காற்றோட்டமான ஏரியா. பக்கத்துல எல்லாம் வீடுகள் நிறைந்த ஏரியா, வயக்காரும் இருக்குது. பெரிய பெரிய பில்டிங்லாம் கிட்டத்தல இருக்குது பாருங்க. நம்ம சைட்டுக்கு முன்னாடியே, வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு முன்னாடியே இந்த பில்டிங்லாம் இருக்குது. இல்லை குடியிருப்பு பகுதி. இது ஒரு பெரிய கான்வாஸ் ஒன்று கட்டிகிட்டு இருக்காங்க. Location பாருங்கள், எல்லாம் பக்காவாக இருக்குது. நல்லா காற்று ஜில் ஜில்னு காற்று வருது. சுற்றியுமே பில்டிங்கு. மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம ஒரு அருமையான வீட்டை பார்க்க போகிறோம். அதாவது டவுன் ஒட்டியே, டவுன்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது. அதுவும் இல்லாத பஸ் ஸ்டாப் அருகிலேயே இந்த வீடு இருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனியம், அதாவது ஜலக்கால் மூலம் இழுத்து இருக்குது. இது ஒரு வாஸ்துப்படி அருமையாக இருக்குது. அதே மாதிரி குபேர மூலையும் இழுத்து மாதிரி இருக்குது. உங்களுக்கு வாஸ்துப்படி அருமையான வீடு பார்த்தீங்கன்னா ஏழ்நூறு சரடிங்க இடம். பில்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு சரடிங்க பில்டிங்கு. அப்படியே கீழே மேலே ரெண்டு அடுக்காக கட்டியிருக்காங்க. தனி போர் போட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எல்லாமே பைப் லைன்லேருந்து எல்லாமே வாட்டர் டேங்க், மேலே வாட்டர் டேங்கு எல்லாமே அருமையாக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டிசைன் செஞ்சுருக்காங்க. அதே போல் முன்னாடி வருங்க டைல்ஸ், எலிவேஷன் டைல்ஸு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். போட்டி கேளுங்க. முன்னாடி வருங்க, டைல்ஸ்லாம் பக்கா ஓட்டியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இது ஹாலுங்க. இது ஹால் அப்படியே வந்து பதினேழுக்கு பதினொன்றுங்க ஹாலு. அது வந்து பூஜா ரூமுங்க. இது வந்து ரெண்டு ஸ்லாப் போட்டிருக்கு. கிச்சன் முன்னாடியே வந்துடுதுங்க. கிச்சன் வந்து கீழே முன்னாடியே ஃபஸ்ட்லேயே என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. சிங்க் தொட்டி. இது வந்து கப்போர்டு போட்டிருக்காங்க. மேலே லாப்ட் இருக்குது. வாங்க பெட்ரூம் பார்ப்போம். மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பதினொன்றுங்க. நல்ல பெரிய ரூமு. மேலே லாப்ட்டு நல்லா பட்டி பார்த்துருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குங்க வீடு. இதில் வந்து அட்டாச் பாத்ரூமுங்க.
டிசைன் பண்ணி விட்டே இருக்காங்க. சோப்புக்கல், சவர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வேலை வேலைப்பாடெல்லாம் நீட்டாக இருக்குங்க. சைடு கட்டிங் வந்து டைல்ஸ்லேயே கட் பண்ணி விட்டிருக்காங்க பிளாக்கில். இதே போல் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு, மாஸ்டர் ஹாலு, பெரிய ஹாலு, கிச்சனுங்க. இதே மாதிரிக்கு மேலே ஒரு பெட்ரூம் ஹாலு, மெத்தப்படி பாருங்கள். டைல்ஸு அண்டு கிரானைட்டு ஸ்டெப்புஸ் நல்லா நீட்டாக போட்டிருக்காங்க. பாருங்கள், நீட்டாக இருக்குது. இது வந்து என்ட்ரன்ஸ் மெ மெத்தப்படி ஏறுனதையுமே மெத்தப்படி ஏறுனதையுமே இது வந்து ஹாலுங்க. இது ஒரு பதினாறுக்கு பதினேழுக்கு பதினொன்று. இதில் ஒரு மூணு லாப்ட்டு, அந்த ஒரு பூஜை அறை மாதிரிக்கு இது நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பெட்ரூமு பதினாறுக்கு பதினொன்று பெட்ரூமு அட்டாச். இதில் ஒரு கபோர்டு, லாப்ட்டு, அவுட்ரு ஜன்னல் நீட்டாக இருக்குது. பக்கத்துல பெரிய பெரிய பில்டிங் ஆகிட்டுருக்கு. ஏரியா நல்லா டெவலப்பான ஏரியா. பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பத்தடி மட்டும் ஒட்டியிருக்காங்க. பாருங்க, சீலிங் மட்ட அளவுக்கு ஒரு ரெண்டுக்கு நாலு டைல்ஸு நல்லா டிசைன் பண்ணி ஒட்டியிருக்காங்க. இல்லை சவர் ப பக்காவாக இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நல்லா சவர் இந்த செவுத்துல கொடுத்துருக்காங்க. நல்லா டிசைன் பண்ணி ஒட்டியிருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது. எல்லாம் பத்தடி மட்டுமே டைல்ஸு. டாய்லெட்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அதுக்கு வந்து இன்னும் அந்த புது வீடுங்க, அதனால் இன்னும் நல்லா வேலையெல்லாம் நிறையா இருக்குது. வேலை நடந்துகிட்ருக்கு. டைல்ஸ் வேலையை மட்டும் முடிச்சிருக்காங்க. இன்னும் பெயிண்டிங் வேலை, எலக்ட்ரிஷியன் வேலை, கார்பெண்டர் வேலையெல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் முடிச்சிருவாங்க. வாங்க அப்படியே அடுத்தது இன்னொரு பெட்ரூம் பார்ப்போம். இது ஒரு பெட்ரூமுங்க. இது ஒரு பதினொன்றுக்கு பத்து. இது ஒரு கபோர்டு மாதிரிக்கு பூஜா ரூம் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அட்டாச் பாத்ரூம் ஒன்று. இதுவும் பத்தடி மட்டும். பத்தடி மட்டும் ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. சோப்பு கல், இது அதே மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட்டு.
நல்லா டிசைன் பண்ணிட்டு போயிருக்காங்க. வாங்க அடுத்தது பால்கனி பார்ப்போம். பால்கனி இது ஒரு பதினாறுக்கு எட்டு ப்ளஸ்ஸு ஒரு எல் ஷேப்பில் வந்திருக்கு, பாஸ் ஷேப்பில் பாருங்க, நீட்டாக இருக்குது. அதே சமயத்தில் எல்லாம் ஏரியா அருமையான ஏரியா, நல்லா காற்றோட்டமான ஏரியா. பக்கத்துலலாம் வீடுகள் நிறைந்த ஏரியா, வயக்காடும் இருக்குது. பெரிய பெரிய பில்டிங்லாம் கிட்டத்தல இருக்குது. பாருங்கள், நம்ம சைட்டுக்கு முன்னாடியே வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு முன்னாடியே இந்த பில்டிங்லாம் இருக்குது. இல்லை குடியிருப்பு பகுதி. இது ஒரு பெரிய கான்வாஸ் ஒன்று கட்டிகிட்ருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஈரோடு மாவட்டம் ஈரோடு டவுன்லேருந்து நசியனூர் ரோடு, நசியனூர் ரோட்டில் கைக்காட்டி வலசு பஸ் ஸ்டாப் அருகில் ஒரு நூறு மீட்டருக்குள்ளே அமைஞ்சிருக்குங்க இந்த வீடு. விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க நண்பர்களே. பில்டிங்கினுடைய அளவு பார்த்தி இடத்தினுடைய அளவு பார்த்தீங்கன்னா எழுநூறு சரடி. பில்டிங் ஆயிரத்தி நானூறு கீழே மேலே அப்படியே கட்டியிருக்காங்க. இன்றைக்கி டவுனுக்குள்ளே ஐம்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு இது பொறுமான வீடு. பாருங்கள், மேலே மெத்தப்படி தண்ணி மொட்டை மாடி தண்ணியுமே கிரைனட்டு படி போட்டிருக்காங்க. மொட்டை மாடி பார்ப்போம். பாருங்கள், Location பாருங்கள், எல்லாம் பக்காவாக இருக்குது. நல்லா காற்று ஜில் ஜில்னு காற்று வருது. சுற்றியுமே பில்டிங்கு, அருமையான ஏரியா நண்பர்களே. இது தண்ணி டேங்கு, ஒரு ரெண்டாயிரம் லிட்டர் பிடிக்கிற அளவுக்கு நல்ல பெரிய டேங்கு. சுற்றியும் வந்து பின்னாடி எல்லாமே குடியிருப்பு நிறைஞ்ச வீடு நண்பர்களே. இந்த வீடு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.